நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா இட்ஸ் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க ரீ ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி ஒரு இந்த இந்த ட்ரைலர் பார்த்து இந்த படம் பார்க்கணும்னு ஒரு எனக்கு ஒரு ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ற மாதிரியான ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ட்ரைலர் இந்த படத்துல எனக்கும் ஒன்று ரெண்டு தொடர்புகள் இருக்குது நான் வந்து முதல்ல விடுதலை படத்துக்கு பாரதி ரீஜா சார் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு போய்ட்டு லுக் பேஸ்ட் வே பண்ணேன் ஹேர் எல்லாம் ஷார்ட்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த லொக்கேஷன் பார்த்து போனேன் அந்த சிறை ரொம்ப இதாக வந்து சார் அது சரியாக விடுமா ரொம்ப போச்சு சார் டே என்னடா விளையாட என் முடியலை அப்படி வெட்டி விட்டுட்டு நீ வந்து வேணாம் நான் ஒத்துவே மாட்டேன் நான் என்ன நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னாரு இல்லை சார் வேணாம் சார் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டே நீ வேணாங்களா பர்ற இந்த இதே கெட்டப்ல என்ன ஒருத்தன் வச்சு படம் எடுக்க வராண்டாரு அண்டு அது கல்வன் அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா நாங்கள் விடுதலைக்காக ஷூட் பண்ண அதே இடங்கள்ல தான் இந்த படமும் ஷூட் பண்ணாங்க நாங்கள் ஷூட் பண்ண போகும்போது இந்த படம் ஷூட் பண்ணாங்க ஓ கல்வனுக்கு தான் அங்கே ஷூட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க அடிக்கடி சொல்லுவாங்க அண்டு காட்டில் ஷூட் பண்ணதாக சொல்கிறேன் அதை அதை கேப்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் காட்டினுடைய நம்ம நம்ம நேர்கடையில் பார்க்கும்போது இருக்கிற அந்த ஸ்கேல் வந்து நம்ம லென்ஸில் வந்து வரும்போது அதை அதை க்ரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அண்ட் சினிமாட்டோகிராஃபராக அதில் எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குன்றது எனக்கு அவருக்கு இருந்திருக்குன்றது எனக்கு தெரியும் பட் இந்த ட்ரெய்லரில் வந்து அவங்க அதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க அது அவங்க வந்திருக்கு அது அந்த அந்த காட்டினுடைய தன்மையை நம்மளால் உணர முடியுது அண்டு டெரெக்டருக்கே டைம் இல்லை இதுக்கு மேலே நான் டைம் எடுத்துக்க விரும்பலை இந்த இந்த படம் ஒரு ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஃபில்மாக வந்திருக்கும் எஸ்பெஷலி ஃபார் த டிரெக்டர் ஏன்னா வந்து ஒரு படத்துக்காக காத்திருக்கிறதுன்றது வந்து மற்ற எல்லாரை விட ஒரு ஒரு டெரெக்டருக்கு எஸ்பெஷலி ஃபஸ்ட் படமாக அது இருக்கும்போது பெரிய சேலஞ்ச் டு சிட்டான ஃபில்ம் ஃபார் ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு அது அது கூடவே உட்காந்து இருந்து ஏன்னா நமக்கு என்ன ஆகும்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம படத்தில் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து வெவ்வேறு படங்கள் வரும் ஐயோ நம்ம படம் கரெக்டாக இருக்கா கரெக்டாக தான் போயிட்டுருக்காங்க திடீர்னு ஒரு மூணு மாதம் கட்சி திருப்பி இல்லை இல்லை நம்ம கரெக்டாக தான் எடுத்துருக்கோம் அப்படின்னு இருக்கும் இப்போ இவ்வளோ குழப்பங்களுக்கு நடுவில் ஒரு ஃபோக்கஸோட அதை ஸ்ட்ரைட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் தேவைப்படும் அண்ட் ஐ திங்க் இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய இந்த ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் கெரியரில் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான் த வெயிட்டிங் இஸ் நாட் ஈஸி பிளேன் ஃபிலினி ஒன்று சொன்னதாக சொல்லுவாங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐ வெயிட் அப்படின்னு வரலாம் என்ன முதல்ல வந்து ஒரு ஒரு கதை கரு வர்றதுக்கு காத்திருக்குறேன் அதுக்கப்புறம் அது வந்து திரைக்கதையாக மாறுறதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் அது திரைக்கதையை ஒரு ஒரு அது ஒரு ஒரு படம் இருக்கிறதுக்கு ஒரு தயாரிப்படை வர்றதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் அது படம் ஆகிறதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் நான் ரிலீஸ்க்கு காத்திருக்கேன் அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த கதைக்காக காத்திருக்கிறேன் ஸோ த லைஃப் ஆஃப் ஃபில் மேக்கர் இஸ் அ ப்ராசஸ் ஆஃப் வெயிட்டிங் அப்படின்னு அவர் சொன்னதாக சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு இந்த ப்ராசஸ் நீங்கள் வந்து முதல் படத்திலேயே உங்களுக்கு இருக்கிறது வந்து இட்ஸ் டு ஹெல்ப் யூ வாட் அண்ட் தென் தீனாவும் வந்து இந்த படத்தில் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் வாட்டோ சீன் வெரி ரொம்ப கன்வின்சிங்காக இருக்காரு அண்ட் அகெய்ன் ஜீலிக்கும் இவானாக்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரிய விட உங்கள் ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரிஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு கன்வின்சிங்காக இருக்கு அந்த கிவ் அண்ட் டேக் ரொம்ப நல்லா இருக்கு இட் இஸ் நைஸ் டு சி அந்த ட்ரெயிலரில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு அண்டு ஒரு டைரக்டருக்கு வந்து இப்படி வெயிட் பண்ணுறது ஒரு சேலஞ்சுனா ஒரு ப்ரொடியூசருக்கு அது வேற மாதிரியான சேலஞ்சு பாட்டு உட்காந்துருக்காரு தெரியல வருமா வராதா ஒரு கதை சொன்னால் அந்த கதை இந்த படத்துல இருக்கா அப்படின்றது அதுக்கப்புறம் நமக்கு ப்ரொடியூசராக ஒரு கன்விக்ஷன் வந்தாலும் இன்னைக்கு இருக்கிற பிசினஸ் மாடல் எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே பேசுனாங்க இன்னைக்கு பிசினஸ் பண்றது எவ்வளவு சேலஞ்சாக இருக்குன்னு அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்கிரிப்ட் மேலயும் அந்த டிரக்டர் மேலயும் அந்த டீம் மேலயும் ஒரு கன்விக்ஷன் வச்சு இந்த படத்தை பண்ணி முடிக்கிறதுக்கு அகைன் லாட் ஆஃப் கரெக்ட் அண்ட் தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி புது டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார் அண்டு ஜிவி ஜிவி இஸ் கமிட்மெண்ட் தான் டெடிகேஷன் லைக் தட் அண்ட் ஹிம் எப்போவுமே வந்து சோர்வு இருக்கிறதே கிடையாது ஜிவிக்கு பிகாஸ் நான் முன்னாடி எல்லாம் இப்ப அப்படி கிடையாது முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவேன் திடீர்னு காலையில ரெண்டு மணிக்கு சும்மா போன் அடிப்பேன் முழிச்சிருந்தா பேசலாமே அப்படின்னு அடிப்பேன் சொல்லுங்க வெற்றி எங்க இருக்கீங்க ஒரு சின்ன ஸ்டுடியோ தான் என்ன விஷயம் இல்ல நான் வந்துடுறேன் வந்து சொல்றேன் அப்படின்ட்டு ரெண்டு மணிக்கு சரி ஒரு அன் அவர் கழிச்சு வர்றீங்களா அப்படின்னு ஒரு வீட்டுல இருந்தாலும் பன்னெண்டு மணியா இருந்தாலும் ஒரு மணியா இருந்தாலும் எனி டைம் ஒரு டெரெக்டருக்கு வந்து ஒரு கம்போசரோட பேசுறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருக்கு ஷேர் பண்றதுக்குன்னா யூ கேன் ஃபாலோ எனி டைம் யூ கேன் சிட் வித் அண்ட் எப்போதுமே வந்து அதுக்கு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குற ஒரு மியூசிக் கம்போசர் அப்புறம் ஒரு நீங்க ஒரு துறையில எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு இன்னொரு ஏரியாக்குள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம இதுக்குள்ளே இருக்கணும் இதுக்குள்ளே நம்ம ஒர்க் பண்ணணுன்ற அந்த கரேஜ் தான் வந்து ஜிவி ஒரு ஆக்டர் ஆக்கியிருக்கு அண்ட் வித் எவ்ரி ஃபில்ம் இஸ் கெட்டிங் பெட்டர் அண்ட் பெட்டர் அண்ட் பெட்டர் இன்னும் நிறைய அவர் ஆஸ் அண்ட் ஆக்டர் இன்னும் நிறைய வளர்றதுக்கும் அஸ் அ கம்போசர் இன்னும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் ஹி ஹாஸ் மோர் இன் ஹிம் பாலராஜா சார் எல்லாருமே அவரை பற்றி சொன்னாங்க நான் ஆஸ் அன் ஆக்டர் அவர் எப்படி பார்க்குறேன்னா ஹி இஸ் சோ ரியல் அவர் ஆன் ஸ்க்ரீன் இருக்கிற ஒரு மோமெண்ட் கூட ஃபேக்கான மோமெண்ட் இல்லை வாட் எவர் ஹீ ஃபீல்ஸ் இன் ஹிம் இஸ் தேர் ஆன் ஸ்க்ரீன் அந்த மாதிரி ஒரு சின்சியரான ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப கம் குறைவான ஆட்கள் தான் இருக்காங்க அதனால தான் வை வி ஆல் லைக் டு சி பாரதி ராஜா சார் ஆன் ஸ்கிரீன் இஸ் த சின்சியரிட்டி அவர் வந்து எந்த நொடியுமே வந்து ஒரு நடிக்க முயற்சி பண்ணாமல் அவர் அந்த இடத்தில் அந்த கதாபாத்திரமாகவே இருப்பதால் தான் அந்த உணர்வை நமக்குள்ள அவரால் ஏற்படுத்த முடியுது அண்ட் இன்னொரு விஷயம் கொஞ்சம் வெளியே தான் இருக்கு இருந்தாலும் சொல்றேன் நம்ம யானையை வச்சு எடுத்தாலும் டைனோசரை வச்சு எடுத்தாலும் திரைக்கதையும் கதையும் நல்லா இருந்தால் மட்டும்தான் படம் உடனே நன்றி